நீலகிரி மாவட்டம் உதகையில் தேசிய இரத்த கொடையாளர்கள் தினத்தை முன்னிட்டு உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு மையம், அரசு மருத்துவமனை இரத்த வங்கி ஆகியவை இணைந்து பொதுமக்கள் இரத்த தானம் செய்வதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணியை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் கீதாஞ்சலி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேரணி சேரிங்கிராஸ் பகுதியில் இருந்து சேட் மருத்துவமனை வரை நடைபெற்றது. பேரணியில் நோயியல் துறை தலைவர் மருத்துவர் கல்யாணி, இணை பேராசிரியர் பொது மருத்துவத்துறை மருத்துவர் பாலாஜி, இருப்பிட மருத்துவ அலுவலர் மருத்துவர் ரவிசங்கர் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், செவிலியர்கள் விழிப்புணர்வு பதாகைகளுடன் பேரணியில் கலந்து கொண்டனர்.
ஒவ்வொரு வருஷமும் ஜூன் 14 அன்னைக்கு World Blood Donors Day celebrate பண்ணுறோம். 2004இல் வந்து இந்த World Blood Donors Day celebration ஆரம்பமாச்சு. ஸோ இந்த வருஷம் அது 20th year. So இந்த வருஷத்தோட தீம் வந்து celebrating 20 years of World Blood Donors. இது ஒரு thanks giving. So அதனால் இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறோன்னா, ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணி பொதுமக்களுக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறோம். வாலண்ட்ரியாக வந்து அவங்களா சுயமாக நம்ம பிளட் டொனேட் பண்ணணும், நம்ம ஒரு லைஃப்பை காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த மென்டாலிட்டியை பப்ளிக்கில் நிறையவே இருக்குது. அதை இன்னும் ஊக்குவிக்கிறதுக்கும் என்கரேஜ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து இந்த ரேலி நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம வந்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உதகையில் நம்ம வந்து பிளட்டு வந்து நம்ம பிளட் டொனேஷன் கேம்ப்ஸு நமக்கு மாதம் மாதம் ஒரு 3 or 4 camps நடந்துகிட்ருக்கு. அது போக வந்து நம்ம பிளட்ஸ் டோனர் ஸ்க்ரீனிங்கு எல்லாமே நடந்துகிட்ருக்கு. காம்பனண்ட் தெரப்பி எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். லைக் எல்லாத்துக்குமே வந்து என்னென்ன காம்பனண்ட் ஆஃப் the blood தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு பேக் செல்ஸு, டெங்கு மாதிரி டெங்கு வித் தட்டை அணுக்கள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வந்து பிளேட்லெட் டிரான்ஸ்ஃபியூஷன், பேர்ன்ஸில் வர்றவங்களுக்கு பிளாஸ்மான்னு சொல்கிறது, இது மாதிரி விதவிதமாக நம்ம என்ன தேவையோ அது மட்டும் கரெக்டாக பேஷண்ட்டுக்கு ஓவர்லோட் ஆகாமல், வால்யூம் ஓவர்லோட் ஆகாமல் கொடுக்கறதுக்கு நம்ம செப்பரேட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து வேர்ல்டு பிளட் டோனர்ஸ் டேல 20th இயருங்கிறதுனால இது கொஞ்சம் சிறப்பாக நம்ம அனுஷ்டிக்கிறோம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.